ரகு தாத்தா படத்தின் இசை வெளியீட்டு விழா சற்று முன் நடைபெற்ற நிலையில் Keerthy Suresh எக்ஸ் தளம் உள்ளிட்ட சோஷியல் மீடியாவில் டிரெண்டாகி வருகிறார். அவரது போட்டோக்களை நெட்டிசன்கள் அதிகம் ஷேர் செய்து வருகின்றனர். அட்லி தயாரிப்பில் வருண் தவான் நடிப்பில் உருவாகியுள்ள தெறி படத்தின் இந்தி ரீமேக்கான பேபி ஜான் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியாகிறது. அதில் ஹீரோயினாக Keerthy Suresh நடித்துள்ளார். மேலும் விஜயின் அட்மினான ஜெகதீஷ் தயாரிப்பில் Keerthy Suresh நடித்துள்ள ரிவால்வர் ரீட்டா படமும் விரைவில் திரைக்கு வர காத்திருக்கிறது. Keerthy Suresh நடித்துள்ள ரகு தாத்தா திரைப்படமும் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாகிறது. ஏற்கனவே சியான் விக்ரமின் தங்கலான், பிரசாந்தின் அந்தகன் உள்ளிட்ட படங்கள் வெளியாகவுள்ள நிலையில் கீர்த்தி சுரேஷும் தைரியமாக தனது படத்தை வெளியிடுகிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.